எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு புது சீரிஸ் எடுத்து வந்திருக்கேன். இந்த சீரிஸ் பேர் தான் SQL Mastery with LeetCode SQL 50 in Tamil. நீங்க கேட்கலாம், ஏன் ப்ரோ இந்த சீரிஸ் ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்க போகுதுன்னு கேட்கலாம். ரொம்ப சிம்பிளான ரீசனுக்கு பாருங்க, நிறைய ஃப்ரெஷர் ஜாப்ஸ்க்கு இல்லை என்ட்ரி லெவல் ஜாப்ஸ்க்கு நீங்க போறீங்கன்னா நிறைய பேரோட டிஎஸ்ஏ ஸ்கில்ஸ் எல்லாம் ப்ரோக்ராமிங் ஸ்கில்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். ஆனா வேற சப்ஜெக்ட்ஸ்ல அவங்க டெஃபினட்டா கோட்டை விட்டுருவாங்க. நீங்க இந்த சப்ஜெக்ட் DBMS எடுத்து பாத்தீங்கன்னா இந்த data base management system subject வந்து ஆஸ் இம்பார்ட்டன்ட் ஆஸ் உங்களோட டிஎஸ்ஏ சப்ஜெக்டா இருக்கும் உங்களோட ஃப்ரெஷர் இன்டர்வியூஸ்க்கு. ஆனா இதுல நிறைய பேர் கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டீங்க. ஸோ இந்த சீரீஸோட அந்த கேப்பை வந்து நான் ஃபில் பண்ண பார்க்குறேன். டெஃபினட்டா இந்த சீரீஸ் உங்களை ஃபுல்லா பாத்தீங்கன்னா எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து DBMS level questions நீங்க கிராக் பண்ணலாம் ஃப்ரெஷர் இன்டர்வியூஸ்க்கு. இன்னொரு கொஸ்டின் நீங்க கேட்கலாம், இப்போ ஏன் ப்ரோ இந்த SQL நம்ம கான்சென்ட்ரேட் பண்றோம்? இப்போ நிறைய நிறைய புது புது டேட்டா பேஸ் வந்திருக்குல்ல. இந்த மாங்கோ டிபின்னு ஏதோ சொல்றாங்க, கசாண்ட்ரான்னு சொல்றாங்க, டைனமோ டிபின்னு சொல்றாங்க, வேற வேற பேரடைம்ஸே இருக்கு, நோ SQL கூட இருக்கு. ஏன் வந்து SQL stick பண்றோம்னு கேட்கலாம் நீங்க. பாருங்க, இப்போ தமிழ் படம்லாம் பாத்தீங்கன்னா இங்க நிறைய நிறைய நல்ல ஆக்டர் வந்திருக்காங்க, சரியா? நல்ல மூவிஸ் கூட நடிக்கிறாங்க. ஆனா நம்ம நடிகர் திலகம்னு யாரை சொல்லுவோம்? சிவாஜி கணேசன் தான் சொல்லுவோம். அதே மாதிரி இந்த SQL தான் இந்த OG, the grand daddy of all database languages சொல்லலாம். ஸோ அதுதான் நம்ம SQL வச்சு இங்க ஸ்டார்ட் பண்ண போறோம். இந்த சீரீஸ்ல ஒரு டிஃபரன்ஸ் இருக்க போகுது. நம்ம SQL 75 சீரீஸ்ல இருந்து இந்த சீரீஸ்ல நம்ம நிறைய ப்ராப்ளம்ஸ் ஒரே வீடியோல வந்து பார்க்க போறோம். பாருங்க, இந்த SELECT Statement எடுத்தா அந்த SELECT ஸ்டேட்மெண்ட்டோட எல்லா கொஸ்டின்ஸையும் நம்ம அந்த வீடியோல பார்க்க போறோம். இன்னொரு டிஃபரன்ஸ் இருக்கும், இந்த SELECT ஸ்டேட்மெண்ட்டோட நிறைய தியரியும் படிப்போம் இந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ற முன்னாடி. ஸோ டெஃபினட்டா each of the videos up to the end பாருங்க, நிறைய ப்ராப்ளம்ஸோட சொல்யூஷன் உங்களுக்கு வந்து தெரிய வரும். நிறைய கொஸ்டின்ஸ் எப்படி டேக்கிள் பண்ணணும்னு ஐடியா வந்து வரும். ஸோ குயிக்கா போய் இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த செலக்ட் queryயை கிளீனா புரிஞ்சுப்போம். பாருங்க, இந்த select query என்ன பண்ணும்னா நம்மளோட டேட்டா பேஸ்ல இருந்து டேட்டா வந்து ரிட்ரீவ் பண்ண உதவும், சரியா? ரிட்ரீவ்னா எடுக்க உதவும். எப்படி நம்ம எந்த காலம்ஸ் வேணும்னு ஸ்பெசிஃபை பண்ணலாம் இந்த செலக்ட் கமாண்ட்குள்ள, எந்த டேபிள்ல இருந்து நம்மளுக்கு அந்த காலம்ஸ் வேணும்னு ஸ்பெசிஃபை பண்ணலாம், அண்ட் எந்த ரோஸ்லாம் அந்த டேபிள்ல இருந்து வேணும்னு நான் வந்து சில கண்டிஷன்ஸ் போட்டு எடுக்கலாம், சரியா? ஸோ இந்த செலக்ட் queryயோட ஃபார்மேட் என்னவா இருக்கும்? செலக்ட், அப்புறம் எந்த காலம்ஸ்லாம் உங்களுக்கு வேணும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் டேபிள் இருந்துச்சு. இந்த ஸ்டூடெண்ட்ஸ் டேபிள்ல உங்களுக்கு ஏஜ், நேம், அப்புறம் மார்க்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு வெறும் இந்த ஏஜ் அண்ட் நேம் காலம்ஸ் வேணும்னா என்ன பண்ணுவீங்க? Select the name and age column from students. ஸ்டூடெண்ட்ஸ்னா இந்த டேபிளோட பேர். ஸோ இப்படி தான் நம்ம SELECT Statement வந்து எழுதுவோம். பாருங்க, ஆனா இது வந்து ரொம்ப பவர்ஃபுல் பை it செல்ஃபா இருக்காது. அதுக்கு முன்னாடி நான் ஒன்றும் சொல்லிடுறேன். சப்போஸ் உங்களுக்கு வந்து இந்த எல்லா காலம்ஸும் வேணும்னா நீங்க என்ன எழுதுவீங்க? Select star from students. Star கொடுத்தீங்கன்னா ஸ்டார் வந்து ஒரு வைல்ட் கார்டா இருக்க போகுது. அது வந்து எல்லா காலம்ஸ் வந்து செப்பரேட் செப்பரேட்டா இல்லாம நீங்க வந்து ஸ்டார் கொடுத்தீங்கன்னா எல்லா காலம்ஸ் வந்து டிரைவ் பண்ணி கொடுக்க போகுது, சரியா? ஓகே, இப்போ வந்து பாருங்க, இந்த வெறும் இந்த select column name from table வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்காதுல. ஏன்னா நான் என்ன சொன்னேன், இந்த செலக்ட் ஸ்டேட்மெண்ட்ல பவர்ஃபுல் விஷயம் என்ன, அது வந்து சில கண்டிஷன்ஸ் அண்ட் ஃபில்டர்ஸ் கூட உதவும் நம்மளோட ரிட்ரீவ் டேட்டா மேல. ஸோ அதுதான் எப்படி ஆட் பண்ண போறது இந்த செலக்ட் ஸ்டேட்மெண்ட்டுக்கு கிளாஸஸா பார்க்க போறோம். ஸோ இதுதான் some of the most important clauses associated with select query. குயிக்காக பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் தான் வேர். இதுதான் இந்த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கிளாஸ்ன்னு சொல்லுவேன். பாருங்க, நான் செலக்ட் ஸ்டேட்மெண்ட் எப்படி உதவும்னு சொல்லியிருந்தேன். அது வந்து அந்த கரஸ்பாண்டிங் டேபிள்ல இருந்து எந்த டேட்டாலாம் எனக்கு தேவையோ அதை எடுக்க உதவும்னு சொல்லியிருந்தேன். நீங்க எந்த காலம்ஸ் எடுக்கணுமோ இந்த செலக்ட் ஸ்டேட்மெண்ட்டோட காலம் நேமா ஸ்பெசிஃபை பண்ணுவீங்க. ஆனா எந்த ரோ எடுக்கணும்னு ஒரு ஃபில்டர் போடணும்ல, அதுதான் உங்களோட வேர் கண்டிஷன் போட்டு கொடுக்கும். சரியா? பாருங்க, இதுதான் ஃபார்மேட்டா இருக்கும். செலக்ட் ஆஃப் நேம், இந்த காலம் வந்து செலக்ட் பண்றீங்க from this table and where age is greater than 18. பாருங்க, சப்போஸ் நம்ம டேபிள்ல ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, ஏ பி. ஏயோட ஏஜ் வந்து 21, பியோட ஏஜ் வந்து 16. ஸோ இது வந்து உங்களோட நேமா இருக்கும், உங்களோட ஏஜா இருக்கும். சரியா? ஸோ உங்களோட அவுட்புட் என்ன வரும்? என்ன வந்து செலக்ட் பண்றீங்க? வெறும் நேம் காலம் வந்து செலக்ட் பண்றீங்க. ஸோ நேம் காலம் தான் உங்க அவுட்புட்ல வரும். ஃப்ரம் this இதுதான் ஸ்டூடெண்ட்ஸ் டேட்டா பேஸ்னு வச்சுக்கலாம். சரியா? ஸோ இந்த டேட்டா பேஸ்ல வந்து நீங்க வந்து செலக்ட் நேம் பண்றீங்க. கண்டிஷன் என்னவா இருக்கும்? Age is greater than 18. பாருங்க, ஃபர்ஸ்ட் நீங்க செலக்ட் நேம்னு கொடுத்தோன்னே இந்த நேம் காலம் வந்து செலக்ட் பண்ணிட்டீங்க. இந்த வேர் கண்டிஷன் கொடுத்தும் போது நீங்க வந்து ஒரு ரோ, எந்த ரோ செலக்ட் பண்ணணும்னு கூறுறீங்க. பாருங்க, இந்த ரெண்டு ரோவும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ரோல வந்து உங்க ஏஜ் வந்து 21 இருக்கு. ஸோ செலக்ட் ஆகுமா? செலக்ட் ஆகாது. டெஃபினட்டா செலக்ட் ஆகும் இது. ஸோ நேம் ஏன்னு வந்துடும். ஆனா இந்த பி ரோ வந்து வராது. ஏன்? ஏன்னா இங்க ஏஜ் வந்து 16 இருக்கு. ஸோ வெறும் அந்த ஏ ரோ மட்டும் கொடுக்கும். அந்த ஏ ரோல நீங்க செலக்ட் பண்ண காலம் எது? இந்த வேல்யூ ஏ. ஸோ இப்படிதான் இது ஒர்க் ஆகும். இப்போ நெக்ஸ்ட் போய் பார்த்துடலாம். சரியா? நெக்ஸ்ட் வந்து உங்களோட ஆர்டர் பை கிளாஸ். சரியா? இந்த ஆர்டர் பை கிளாஸ் என்ன பண்ணா இன்னொரு ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம் பண்ணும். இது வந்து உங்களோட டேபிள் வந்து நீங்க எக்ஸ்ட்ராக்ட் பண்ணும்போது அது ஸ்பெசிஃபிக் பை சம் காலம் வந்து அது ஸ்பெசிஃபிக் ஆர்டர் வந்து கொடுக்கும். பாருங்க, சேம் எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். இங்க ஏ பி 16 and 17. இங்க வந்து நீங்க என்ன கொடுத்துருக்கீங்க? Select the column 1 from table name order by column 1. இதுதான் டெம்ப்ளேட்டா இருக்கும். So select name comma age from students order by age. பாருங்க, ஸோ இங்க என்ன கொடுப்பீங்கன்னா ஆர்டர் பை கிளாஸோட நீங்க எந்த காலம்ல வந்து இந்த ஆர்டரிங் வந்து உங்களுக்கு தேவைன்னு கொடுப்பீங்க. சரியா? ஸோ இங்க என்ன சொல்லுது, உங்களுக்கு வந்து இந்த ஏஜ் காலம் படி உங்களோட ஆர்டரிங் தேவை. ஸோ அசெண்டிங் ஆர்டர் வேணுமா, டிசெண்டிங் ஆர்டர் வேணுமா? இங்க வந்து நீங்க என்ன சொல்லிருக்கீங்க, டிசெண்டிங் சொல்றீங்க. யூஸ்வலா பை டிஃபால்ட் உங்களோட ஆர்டர் வந்து அசெண்டிங்ல இருக்கும். சரியா? இப்ப பார்த்தலாம், இந்த query வந்து இந்த டேபிள் மேல ரன் பண்ணீங்கன்னா நேம் கமா ஏஜ் வந்து செலக்ட் பண்றீங்க. ஆனா ordered by the age column இந்த டிசெண்டிங் ஆர்டர். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க இந்த ஏஜ் காலம் வந்து டிசெண்டிங் ஆர்டர்ல போட்டீங்கன்னா டேபிள் எப்படி ரிட்டர்ன் ஆகும்? ஸோ 17 16 இங்க வந்து பி ஏ. ஸோ இப்படி வந்து இந்த ஆர்டர்ல வந்து உங்க டேபிள் வந்து ரிட்டர்ன் ஆகும். ஸோ இதுதான் நம்ம ஆர்டர் பை கிளாஸ். நெக்ஸ்ட் வந்து the limit. Limit வந்து ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்டான ஃபங்க்ஷன். நிறைய டைம் இதை யூஸ்வலா நீங்க படிக்கும் போது பார்க்க மாட்டீங்க. It's one of the most crucial function. சரியா? உங்களோட அவுட்புட்டை வந்து limited to a certain number of ரோஸா கொடுக்கும். சரியா? பாருங்க, சப்போஸ் நீங்க வந்து ஒரு இதுதான் டெம்ப்ளேட்டா இருப்போது செலக்ட் காலம் ஃப்ரம், இதுதான் ஸ்டாண்டர்ட் டெம்ப்ளேட்ல select column name from which table, ஆனா லிமிட் ஆஃப் நம்பர். சரியா?
சரி, உங்களுக்கு வந்து ஒரு புது டேட்டா பேஸ் இருக்கு. நீங்க வந்து அந்த டேட்டா பேஸோட வேல்யூஸ் வந்து குவிக்கா படிக்கணும்னு வச்சுக்கோங்க. ஆனா நீங்க அந்த ஃபுல் டேட்டா பேஸ் வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி வேல்யூஸை படிக்க மாட்டீங்க, எந்த பேட்டர்ன்ஸ் வந்து கண்டுபிடிக்குது. ஸோ சிம்பிளா நீங்க லிமிட் ஃபைன் கொடுத்தீங்கன்னா உங்க டேட்டா பேஸ்ல இருந்து அந்த நீங்க செலக்ட் பண்ண காலம்ஸ்ல வந்து இந்த ஃபர்ஸ்ட் 5 ரோஸ் தான் ரிட்டர்ன் ஆகும். பாருங்க. ஸோ A to Z உங்களோட ரோஸ் இருந்துச்சுன்னா நீங்க வந்து ஒரு செலக்ட் நேம் ஃப்ரம் இந்த டேபிள் லிமிட் ஆஃப் 1 கொடுத்தீங்கன்னா வெறும் இந்த டேட்டா பேஸோட ஃபர்ஸ்ட் ரோ மட்டும் தான் ரிட்டர்ன் ஆகும். இங்க வந்து ஏன்னு வந்து ரிட்டர்ன் பண்ணும். ஸோ வந்து நீங்க அந்த அவுட்புட்ல வந்து நீங்க ரோஸை வந்து லிமிட் பண்ணி அவுட்புட்டா கொடுக்குறீங்க. ஸோ அதான் உங்க லிமிட் கிளாஸ் பண்ணும். நெக்ஸ்ட் வந்து டிஸ்டிங்க்ட். சரி, இந்த டிஸ்டிங்க்டும் ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்க போகுது. டிஸ்டிங்க்ட் கிளாஸ் வந்து will ensure that நீங்க ரிட்டர்ன் பண்ண காலம்ஸ்ல வேல்யூஸ்லாம் யூனிக்கா இருக்கும்னு என்ஷூர் பண்ணும். பாருங்க, சப்போஸ் உங்களுக்கு வந்து டபுள் என்ட்ரி இருக்குன்னு பார்க்கலாம். உங்க ஸோ நேம் கம ஏஜ். இங்க வந்து example select distinct department from employees. சரியா? ஸோ இது வந்து let's say இது வந்து உங்க டிபார்ட்மெண்ட், உங்க வந்து எம்ப்ளாயிஸ் டேபிள்னு வச்சுக்கலாம். ஸோ உங்க கம்பெனிலும் நிறைய நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கும். ஒரு ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் இருக்கும், ஒரு ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கும், நிறைய IT department இருக்கும்னு வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து வெறும் உங்க எம்ப்ளாயிஸ் டேபிள் கரஸ்பாண்டிங் எம்ப்ளாயி அந்த டிபார்ட்மெண்ட் எல்லாமே கொடுத்துருக்கும். ஆனா உங்களுக்கு குயிக்கா என்னெல்லாம் டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கும்னு உங்களுக்கு பார்க்கணும். ஆனா குயிக்கா பார்க்கணும்னா உங்களுக்கு வந்து டூப்ளிகேட்ஸ்லாம் வேணாம், வெறும் இந்த ஈச் யூனிக் டிபார்ட்மெண்ட் நேம் தான் வரணும். ஸோ நீங்க வெறும் select distinct department from employees இந்த டேபிள் மேல கொடுத்தீங்கன்னா உங்க அவுட்புட்டா என்ன வரும்? ஸோ டிபார்ட்மெண்ட்னு வரும் இங்க, அண்ட் வெறும் A and B. So distinct values தான் உங்களுக்கு வந்து ரிட்டர்ன் ஆகும். ஃபைனலா இது தான் பேரு ஆஸ் கிளாஸ். இது வந்து இல்லைன்னா ஆலியஸ் கிளாஸ். ஆலியஸ்னா ஒரு டிஃப்ரெண்ட் நேம் வச்சு அந்த காலம் வந்து கொடுக்க போறீங்க. பாருங்க, இந்த எக்ஸாம்பிள் என்ன கொடுத்துருக்காங்க, செலக்ட் காலம் நேம். ஸோ நீங்க அந்த டேபிள் இருந்து செலக்ட் பண்ற column as the new name. So நீங்க அந்த காலம் வந்து செலக்ட் பண்ணுவீங்க அந்த டேபிள்ல இருந்து ஒரு புது நேமோட அந்த அவுட்புட் டேபிள் வந்து ரிஃபர் ஆகும் அந்த காலம். பார்க்கலாம், select name as student name and age as student age from students. So suppose எங்களுக்கு வந்து இந்த மாதிரி டேபிள் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. So 10 and 12 and name வந்து ஏ கமா பி. ஸோ இந்த ரெண்டு காலமும் பாருங்க, நீங்க செலக்ட் பண்ணும்போது ரீநேம் பண்றீங்க. எது வந்து நேம் வந்து ஸ்டூடெண்ட் நேமா ரீநேம் பண்றீங்க, ஏஜை வந்து ஸ்டூடெண்ட் ஏஜா ரீநேம் பண்றீங்க. ஸோ ரிட்டர்ன் டேபிள் என்ன இருக்கும்? So student name and student age, அப்புறம் ஸ்டூடெண்ட்னு வரும். நான் வெறும் ஸ்டூடெண்ட் எழுதுறேன் சிம்பிளிசிட்டிக்காக. So AB and 10, 12. So இது வந்து யாராச்சும் இந்த டேபிள் வந்து ரீட் பண்றாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். பாருங்க, உங்க ஒரிஜினல் டேபிள்ல நிறைய காலம்ஸ் இருக்கும். ஸோ அந்த காலம்ஸ் படிச்சா இந்த டேபிள் என்ன கூடுதுன்னு அவங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவாங்க. ஆனா நீங்க எக்ஸ்ட்ராக்ட் பண்ண டேபிள்ல வந்து அந்த காலம்ஸ் வந்து வேற நேமால ரிஃபர் பண்ணி அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னா படிக்கிறதுக்கு. ஸோ இந்த ஆஸ் கிளாஸோட நீங்க குவிக்கா பண்ணிடலாம். ஸோ இதுதான் இந்த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கிளாஸஸ். இந்த கிளாஸஸ் நீங்க இது வரைக்கும் உங்களுக்கு நல்லா புரிஞ்சுதுன்னா இன்னைக்கோட 5 ப்ராப்ளம்ஸ் நம்ம ஈஸியா பண்ணிடலாம். போய் பார்க்கலாம் ப்ராப்ளம்ஸ். ஓகே, ஸோ இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் கொஸ்டினா இருக்க போகுது. SQL question, recyclable and low fat products. இந்த கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்காங்கன்னா, இன்புட்டா ஒரு டேபிள் கொடுத்துருப்பாங்க. நம்ம ப்ராடக்ட் இந்த டேபிளோட காலம்ஸ் வந்து product ID, low fats and recyclable columns இருக்கு. சரியா?
நம்ம அவுட்புட்டா கொடுக்கணும். என்ன கொடுக்கணும், நம்ம வெறும் அந்த ப்ராடக்ட் ஐடி காலம் வந்து செலக்ட் பண்ணிட்டு எந்த ரோஸை வந்து செலக்ட் பண்ணும், எந்த rows which are both low fat and recyclable. பாருங்க, இந்த ப்ராடக்ட் ஐடி 1 வந்து it is both low fat and recyclable. So அதை வந்து அவுட்புட்டா கொடுக்கணும். ப்ராடக்ட் ஐடி 3யும் both low fat and recyclable. So அந்த ரோ வந்து ரிட்டர்ன் பண்ணும். சரியா? ஆனா எந்த காலம் மட்டும் வெறும் ப்ராடக்ட் ஐடி காலம் மட்டும் ரிட்டர்ன் பண்ணும். ஸோ இதுதான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து நான் என்ன பண்ணுவேங்க, அந்த காலம் வந்து செலக்ட் பண்ணுவோம்ல. ஸோ செலக்ட் என்ன product ID from products. So இதுதான் நம்மளோட டேபிள் நேம். இப்போ என்ன அடிஷனல் கண்டிஷனா இருக்கும், வெறும் இது மட்டும் போதுமா? டெஃபினட்டா இல்லை. இது மட்டும் கொடுத்தோம்னா 0 1 2 3 4 எல்லா அந்த காலமோட வேல்யூஸும் வரும். நான் இப்போ ரோ மேல வந்து ஒரு கண்டிஷன் போடணும். கண்டிஷன் எப்படி போற எந்த கிளாஸோட வேர். இப்போ அந்த கிளாஸ் என்ன சொல்லணும், லோ ஃபேட்டும் எஸ்ன்னு இருக்கணும், ரீசைக்கிளும் எஸ் இருக்கணும். ஸோ அந்த கண்டிஷன் கூறக்கு நம்ம low fats equal to Y and recyclable equal to Y. இதுதான் இந்த ப்ராப்ளமோட சொல்யூஷன். சப்மிட் பண்ணி பார்த்தோம்னா பர்ஃபெக்ட். இப்படிதான் இந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ண போறீங்க. ஸோ எந்த காலம் நமக்கு தேவையா இருந்துச்சு, product ID column from the table products. ஒரு கண்டிஷன் எல்லாம் அந்த selected product ID should be both low fat and recyclable. So அதுக்கு தான் where low fats equal to yes and recyclable is equal to yes. So இதுதான் நம்ம second question, find customer referee. இது ரொம்ப சிம்பிளா தான் இருக்க போகுது. பாருங்க, இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு டேபிள் கொடுத்துருக்காங்க. இந்த டேபிள்ல வந்து என்ன காலம்ஸ்ல இருக்கு, ஐடி இருக்கு, நேம் இருக்கு, ரெஃப்ரி ஐடி இருக்கு. சரியா? அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, give me all the names which were not referred by 2, referee ID 2 இருக்கக்கூடாது. சரியா? ஸோ எந்த நேம்ஸ்லாம் ரெஃப்ரி ஐடி 2 ஓட இல்லை, பில் இல்லை, ஜெயின் இல்லை, பில் இல்லை, அண்ட் ஜாக் கூட இல்லை. ஆனா பாருங்க, நீங்க வந்து அலெக்ஸும் மார்க்கும் எடுத்தீங்கன்னா அவங்க வந்து ரெஃப்ரி ஐடி வந்து 2. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ரிமூவ் பண்ணிட்டு நம்ம வந்து வெறும் அதர் நேம்ஸ் வந்து கொடுக்கணும். சரியா? இப்போ பார்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து காலம் செலக்ட் பண்றதுக்கு என்ன யூஸ் பண்ண போறோம், select column name. So name from which table, the customer table. So customer. சரியா? இது மட்டும் போதுமா? டெஃபினட்டா இல்லை. நம்ம இப்போ கண்டிஷன் அப்ளை பண்ணோம். அந்த கண்டிஷன் என்னவா இருக்க போகுது, வேர் ரெஃப்ரி ஐடி வந்து 2வா இருக்கக்கூடாது. Where referee ID not equal to 2. So இது மட்டும் போதுமான்னு நீங்க யோசிக்கலாம். இப்போ டெஃபினட்டா இது போதுமா மாதிரி தான் தோணுது. ஆனா பாருங்க, இங்க ஒரு நியூ கான்செப்ட் வந்து வருது. நீங்க வந்து இந்த கம்பேரிசன் வந்து வெறும் இந்த நான் நல் வேல்யூஸ்ல மேலதான் பண்ண முடியும். சரியா? நீங்க வந்து ஏதாச்சும் ஒரு referee ID not equal 12, not equal to 1, greater than 2, greater than 3, அது மாதிரி வெறும் நான் நல் வேல்யூஸ்ல தான் பண்ண முடியும். ஆனா நல் வேல்யூஸ்ல வரும்போது இந்த டிஃபால்ட் லாஜிக் வந்து ஹேண்டில் ஆகாது. ஸோ அதை வந்து நீங்க செப்பரேட்டா ஹேண்டில் பண்ணும். ஸோ எப்படி நீங்க இந்த வேரோட ரெண்டு கண்டிஷன்ஸ் எப்படி சேர்க்கலாம்னா, இந்த ஆர் அண்ட் அது மாதிரி வேர்ட்ஸ் வச்சு நீங்க கண்டிஷன் வந்து சேர்க்கலாம். So referee ID not equal to 2 or referee ID Is null. So இப்படி வந்து இந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ண போறீங்க. இந்த இஸ் நல் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கு. ஏன்னா நான் சொன்ன மாதிரி இந்த நல் கேஸ் வந்து நீங்க இந்த டிஃபால்ட் லாஜிக்கோட ஹேண்டில் பண்ண முடியாது, சரியா? ஸோ அது ரெண்டும் நீங்க கவர் பண்ணணும். இப்போ வந்து நெக்ஸ்ட் கொஸ்டின் போய் பார்க்கலாம். ஸோ இதுதான் நம்ம தேர்ட் கொஸ்டின், பிக் கண்ட்ரிஸ். இந்த கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஒரு டேபிள் கொடுத்துருப்பாங்க. அந்த டேபிள் பேர் தான் வேர்ல்ட். இந்த வேர்ல்ட் டேபிள் காலம்ஸ் என்னவா இருக்கு? Name, continent, area, population, GDP. இந்த டேபிள்ல வந்து நம்மளோட வந்து பிக் கண்ட்ரிஸை வந்து ரிட்டர்ன் பண்ண சொல்லியிருக்காங்க, சரியா? இந்த பிக் கண்ட்ரிஸோட டெஃபினேஷன் என்னன்னா, country is big if it has an area of at least 3 million. So area columnல அந்த ரோல at least 3 million value இருக்கணும், greater than equal to 3 million இருக்கணும், or it has a population of at least 25 million. So இந்த population columnல at least 25 million இருக்கும். ஏதாச்சும் ஒரு கண்டிஷன் பாஸ் ஆச்சுன்னா இது வந்து ஒரு பிக் கண்ட்ரின்னு சொல்லலாம்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போ போய் அவுட்புட் கேட்கலாம், எந்த ஃபார்மேட்ல அவுட்புட் வேணும் பாருங்க. அவுட்புட்ல வந்து நம்மளோட என்ன காலம்ஸ்லாம் தேவை நம்மளுக்கு? Name, population, area. So இது எப்படி பண்றதுன்னு குயிக்கா பார்த்தலாம். ஸோ இந்த 3 காலம்ஸ் எனக்கு வேணும். 3 காலம்ஸ் வேணும்னா எங்க ஸ்பெசிஃபை பண்ண போறோம்? Select name comma population comma area from எந்த டேபிள்? வேர்ல்ட் டேபிள், சரியா? ஸோ அதான் இங்க ஸ்பெசிஃபை பண்றோம், வேர்ல்ட் வேர். ஸோ ரெண்டு கண்டிஷன்ஸ் எழுதணும். இப்போ ஃபர்ஸ்ட் கண்டிஷன் என்ன வந்துச்சு? Area is at least 3 million. So area greater than equal to 3 million. So 0 0 0 0 0 0. இன்னொரு கண்டிஷன் இருக்கும் பிக் கண்ட்ரிக்கு, or population is greater than equal to 25 million. Population greater than equal to 25 million. 0 0 0 0 0 0. 7 பண்ணிக்கலாம். இப்போ இதுதான் இதோட ஆன்சர் ஆகும் போது குயிக்கா பார்த்துலாம். பர்ஃபெக்ட். இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டின் போய் பார்த்துலாம். ஸோ இதுதான் நம்ம fourth problem, article views version 1. இந்த ப்ராப்ளமோட இன்புட்ல என்ன இருக்கு? வியூஸ் டேபிள் இருக்கு. இதோட காலம்ஸ் வந்து article ID, author ID, viewer ID and view date. So இதெல்லாம் சில ஆர்டிகல்ஸ் ஆன்லைன்ல எங்கேயோ இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ என்ன சொல்லணும்னா, எந்த எந்த ரோஸ், எந்த எந்த ஆத்தர்ஸ் வந்து அவங்களோட ஆர்டிகிளே போய் படிச்சிருக்காங்கன்னு இப்போ பார்க்கணும். பாருங்க, இங்க வந்து ஆத்தர் ஐடி இங்க வந்து 7 இருக்கு. ஸோ இந்த 7 நம்பர் ஆத்தர் தான் இந்த ஆர்டிகிளை வந்து எழுதியிருக்காங்க. அவங்களே இந்த ஆர்டிகிள் போய் வியூ பண்ணியிருக்காங்க. ஸோ இது அந்த கேஸ்ல ஆர்டிகிளே அவங்களோட ஆத்தர் பண்ண ஒர்க்கை போய் வியூ பண்ண கேஸ். எங்கேயும் இந்த ஆத்தர் 4 அவங்களோட ஆர்டிகிளை போய் படிச்சிருக்காங்க. ஸோ அந்த ஆத்தரே அந்த ஆர்டிகிளுக்கு வியூவரா இருந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கேஸ்ல எந்த எந்த ஆத்தர் இந்த மாதிரி பிஹேவியரை வந்து எக்ஸிபிட் பண்ணியிருக்காங்கன்னு நம்ம போய் ரிப்போர்ட் பண்ணணும், சரியா? அதான் பாருங்க, இங்கே கொஞ்சம் சில டிஃபரன்சஸ் இருக்கு இந்த கொஸ்டின்ல. இந்த கொஸ்டின்ஸ்ல டிஃபரன்சஸ் என்னன்னா, அவங்க கிளீனா கேட்டிருக்காங்க, return the result table sorted by ID in the descending ascending order. பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பார்க்கணும், இங்க வந்து ஐடி காலம் வந்து இங்க இருக்கா?
நம்ம நார்மல் டேபிள் ஐடி காலம்னு இல்லை, நம்ம வந்து என்ன கொடுக்கணும், அந்த ஆத்தர் ஐடியை வந்து எந்த ஆத்தர் ஐடி வியூவரா இருக்காங்களோ அவங்களோட ஐடிஸை வந்து கொடுக்கணும். ஆனா அந்த புது டேபிள் அந்த காலம் பேர் வந்து ஆத்தர் ஐடி இல்லைன்னா வியூவர் ஐடியா இருக்காது, ஐடின்னு இருக்கும். ஸோ அந்த காலம் நேம் வந்து நம்ம டெஃபினட்டா சேஞ்ச் பண்ணணும். இன்னொரு கண்டிஷன் இருக்கும், sorted in the ascending order. சரியா? ஸோ சப்போஸ் இந்த டேபிள்ல வந்து நம்ம அவுட்புட் வந்து 7 4 வந்துச்சுன்னா அவுட்புட் அப்படி வரக்கூடாது, 4 7 வரும். சரியா? ஸோ அதுதான் செகண்ட் கேஸ். பாருங்க, இன்னொரு கேஸும் இருக்கு. இங்க வந்து வெறும் 4 7 அவுட்புட்டா வந்திருக்கு. ஆனா இங்க வந்து பாருங்க, உங்களுக்கு வந்து 7 7 4 4 4 4 இந்த 4 வந்து ரெண்டு டைம் ரிப்பீட் ஆயிருக்கு. ஆனா நம்ம இந்த ஆத்தர் ஐடிஸ் வந்து ரிட்டர்ன் பண்ணும்போது வெறும் யூனிக் அக்கரன்சஸ் தான் ரிட்டர்ன் பண்ணும். ஓகேவா? ஸோ இப்போ வந்து இந்த ப்ராப்ளம் எப்படி பண்ண போறதுன்னு பார்த்துக்கலாம். ஸோ எந்த காலம் நம்மளுக்கு தேவைன்னா, நம்மளுக்கு வந்து எந்த ஆத்தர் வந்து அவங்களோட ஆர்டிகலை போய் வியூ பண்ணிருக்காங்கன்னு நம்ம கொடுக்கணும்ல. ஸோ செலக்ட் ஆத்தர் ஐடி. சரியா? இங்க தான் ஒரு டிஃப்ரெண்டா பண்ண போறேன். நம்ம அவுட்புட் காலம்ல வந்து அந்த ஆத்தர் ஐடியோட பேர் என்னவா இருக்கு, அந்த ஆத்தர் ஐடி காலமோட பேர் டெஃபினட்டா ஐடியா இருக்கு. ஸோ இதை வந்து ரீநேம் பண்ண போறோம். ரீநேம் பண்ணணும்னா எந்த கிளாஸ் யூஸ் பண்ண போறோம், ஆஸ் கிளாஸ் யூஸ் பண்ணோம், ஆஸ் ஐடி. ஓகேவா? செகண்ட் வந்து ஸ்டெப் என்னவா இருக்கும், from which table, from views. சரியா? அப்புறம் இப்போ வந்து கண்டிஷனை போய் போடணும் இங்க, where author ID is equal to viewer ID. சரியா? இப்போ வந்து இன்னொரு கண்டிஷனும் கேட்டிருந்தாங்க. எங்க நம்ம வந்து இந்த ஐடிஸை வந்து sorted in the ascending order வந்து கொடுக்கணும். So order by author ID. So இது மட்டும் போதுமா? நம்ம என்ன மிஸ் பண்றோம் இங்க, நம்ம இந்த query மட்டும் கொடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து பாருங்க, இங்க வந்து 7 7 வரும். ஸோ 7 வரும், 4 வரும், 4 வரும். ஏன் இப்போ 4 வந்து டுவைஸ் ரிப்பீட் ஆகுது? ஏன்னா இந்த ரெண்டு ரோஸ்லயும் இந்த கண்டிஷன் வந்து மேட்ச் ஆகுது. நம்மளுக்கு வெறும் இந்த டிஸ்டிங்டா இருக்கும் நம்ம ஆத்தர் ஐடி. ஸோ டிஸ்டிங்டா பண்றதுக்கு என்ன ஃபங்க்ஷனாலிட்டி இருக்கு? டெஃபினட்டா செலக்ட் டிஸ்டிங்க்ட் ஆத்தர் ஐடின்னு எழுதிடும். ஸோ இப்படி தான் அந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் பண்ண போறோம். பார்த்தோன்னா இது கரெக்ட் சொல்யூஷனானு. பர்ஃபெக்ட். இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டின் போய் பார்த்தலாம். ஸோ இதுதான் நம்ம fifth and final question select சீரீஸ்ல. பாருங்க, இந்த கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஒரு இன்புட் டேபிளா ட்வீட்ஸ் டேபிள் கொடுத்துருக்காங்க. இந்த ட்வீட்ஸ் டேபிள்ல ரெண்டு காலம் இருக்கும், tweet ID and content ID. சரியா? ஸோ என்ன கேட்டிருக்காங்க, write solution find the IDs of the invalid tweets. So invalid tweets எப்படி டிஃபைன் பண்ண போறாங்க? The tweet is invalid if the number of characters used in the content of the tweet is strictly greater than 15. So இந்த கண்டென்ட் கொடுத்துருக்காங்களே, இந்த கண்டென்ட் காலம்ல சில ட்வீட் அந்த கரஸ்பாண்டிங் ட்வீட்டை வந்து கொடுத்துருந்தாங்க. நம்ம எந்த எந்த ட்வீட் வந்து இன்வேலிட்னு ரிட்டர்ன் பண்ணோம். சரியா? ஸோ ஒரு ட்வீட்டை எப்போ இன்வேலிட்னு கூப்பிடுவோம்? எப்போ இந்த கண்டென்ட்ல இருக்க காலம்ல இருக்க ஸ்ட்ரிங் வந்து it is greater than 15 கேரக்டர்ஸோ அப்போ வந்து நம்ம இன்வேலிட் ட்வீட்னு சொல்லுவோம். ஸோ இந்த ப்ராப்ளம் எப்படி சால்வ் பண்றதுன்னு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இங்க நம்மளுக்கு வந்து எந்த காலம் வந்து தேவை அவுட்புட்ல? Tweet ID column. So select tweet ID from tweets. சரியா? இப்போ வந்து எந்த ட்வீட்ஸை வந்து நான் ரிட்டர்ன் பண்ணும்? இன்வேலிட் ட்வீட்ஸோட ட்வீட் ஐடி. ஸோ இன்வேலிட் ட்வீட்டை வந்து எப்படி டிஃபைன் பண்ணியிருக்காங்க? Where the length of the content column is greater than 15. சரியா? ஸோ இங்க வந்து நீங்க வந்து ரெண்டு விஷயம் பண்ணலாம் ஆக்சுவலா. Where char length of content is greater than 15. So இங்க வந்து நீங்க வெறும் length is greater than 15 கூட கொடுத்துடலாம். ஆனா ஏன் கேர் லென்த் யூஸ் பண்றோம்னா ஒரு ரொம்ப சிம்பிளான ரீசனுக்கு பாருங்க. நிறைய கேரக்டர்ஸ் வந்து இங்கிலீஷ் லாங்குவேஜ்ல ஒரு பைட்ல இருந்தே ஃபார்ம் ஆகும். சரியா? நார்மல் லாங்குவேஜ்ல யூஸ் பண்ற கேரக்டர். ஆனா சில ஸ்பெஷல் கேரக்டர்ஸ் வரும், சில கரன்சி சிம்பிள்ஸ் வரும், சில ஸ்பெஷல் சிம்பிள்ஸ் வந்து லேட்டா ஆட் பண்ணதுனால அந்த கேரக்டர்ஸ்லாம் ஒரு பைட்டால ரெப்ரசென்ட் பண்ணியிருக்காது, நிறைய பைட்ஸால ரெப்ரசென்ட் பண்ணியிருக்கும். ஸோ நீங்க இந்த கொஸ்டினுக்கு வெறும் இங்கிலீஷ் கேரக்டர்ஸ் யூஸ் பண்ணிருந்தா வெறும் length of content greater 15 கொடுக்கலாம். ஆனா நீங்க ஸ்பெசிஃபிக்கா இந்த கொஸ்டின் ஆன்சர் பண்ணும் where more than 15 characters have been யூஸ்னா நீங்க கேர் லென்த் தான் கொடுக்கணும். அதுதான் ஸ்டாண்டர்ட் நோட்டேஷன். இங்க சமன் பண்ணி பார்த்துலாம். ஸோ கேர் லென்த் என்ன பண்ணுது? அந்த ஸ்ட்ரிங் காலம்ல இருக்க அந்த ஸ்ட்ரிங்கோட லென்த்தை வந்து ரிட்டர்ன் பண்ணுது. How many characters that length string is form ஆகும். ஸோ இதுதான் நம்ம செலக்ட் queryயோட 5 கொஸ்டின்ஸ். நான் இந்த 5 கொஸ்டின்ஸ் முடிச்சோடனே I hope நீங்க வந்து இந்த செலக்ட் queryயோட கிராஸ்ப் வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு. நம்ம இப்போ வந்து நிறைய நிறைய கான்செப்ட்ஸ் பார்க்க போறோம் SQL இருந்து. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் போடுங்க, இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஏதாச்சும் கமெண்ட் கூட பண்ணுங்க. இந்த SQL series உங்களுக்கு இம்பார்ட்டன்டா, DSA series இம்பார்ட்டன்டா, என்ன கத்துக்கிறீங்க, என்ன கத்துக்கணும், எல்லா கமெண்ட் போடுங்க. அதை படிச்சு நான் வந்து கண்டென்ட் மாடிஃபை பண்றேன். அண்ட் நான் கூடி சீக்கிரமா இன்னொரு வீடியோட உங்களை வந்து பார்க்குறேன். And then keep coding and keep enjoy. பார்க்கலாம்.